ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதனுடைய தலைவராக உள்ள சே ஹைதர் அலி பத்திரிகையாளர்களை கோவையிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். எனக்கு இடதுபுறம் இருப்பவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொருளாளர். எனக்கு வலதுபுறம் இருப்பவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர். அதுக்கு அடுத்து இருப்பவர் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை செயலாளர். எனக்கு பின்னால் இருப்ப இருவரும் மாவட்ட குழுவினுடைய நிர்வாகிகள். அன்பிற்கினிய சகோதரர்களே, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரித்து இன்றைக்கு களமாடிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிஜேபியோடு விட்டு வெளியே வந்த பிறகு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்று முழுமையாக துண்டித்துக் கொண்டு இன்றைக்கு வெளியே வருகிறார் வந்திருக்கிறார்கள். பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தங்களை இரண்டாவது பெரு சக்தியாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இங்கே தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே மக்களிடத்திலே கோலச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலையும் பிஜேபி என்கிற நாசகார பாசிச அந்த கும்பல் தமிழ்நாட்டிலே வேரூன்றி விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுக பிஜேபியோடு வெளியே வந்தவுடனேயே அவர்களை ஆதரித்து அவர்கள் தங்களுடைய பழைய தவறுகளை திருத்திக் கொண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே அறிவித்தது போல இனிமேல் எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை கூடுமானவரை அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். பல்வேறுபட்ட அழுத்தங்கள் அவர்களுக்கு இருந்தாலும் அந்த அழுத்தங்களை மீறி அவர்கள் இன்றைக்கு தனித்து தனித்தன்மையோடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணியை ஆதரிக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னவெல்லாம் சொன்னார்களோ அவைகளுக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே மின்சார கட்டணம் மாதம் மாதம் மக்களிடத்திலே வசூலிக்கப்படும் என்றார்கள். மாறாக இன்னும் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறைதான் வசூலிக்கிறார்கள். ஆனால் மின்சார கட்டணத்தை இரட்டிப்புக்கு மேல் ஆக்கியிருக்கிறார்கள். அதுபோல் வீட்டு வரியை கூட்டியிருக்கிறார்கள். அந்த வீட்டு வரியை ஏற்றுவதாலே முதலாளிகளுக்கு தானே பிரச்சனை என்று நினைக்கலாம். குடியிருக்கிற குடியிருப்பவர்களிடத்துல தான் அதை வசூலிப்பார்கள். அது ஏழை எளிய மக்களைத்தான் அது பாதிக்கும். அதுபோன்று பால் விலை ஏற்றம், நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையையும் டீசல் விலையையும் மானியம் கொடுப்போம் என்றார்கள். அதே போல் பல திட்டங்களை அறிவித்தார்கள். ஆனால் எதையும் அவர்கள் செய்யவில்லை. இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்களுக்கு சிறையில் உள்ள சிறைவாசிகள் அனைவரையும் நாங்கள் விடுதலை செய்து விடுவோம், பத்தாண்டுகளுக்கு மேல் உள்ளவர்கள் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆதிநாதன் கமிஷன் ஒன்றை அமைத்தார்கள். அதனுடைய பரிந்துரை வந்த பிறகும் கூட ஓராண்டு காலமாக ஒன்றுமே செய்யாமல் இருந்தார்கள். உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் கேள்வி கேட்ட பிறகுதான் இவர்கள் ஆளுநருக்கே கடிதம் அனுப்புகிறார்கள். ஆகவே இவர்கள் சொல்லுவது வேறு செய்வது வேறாக இருந்து கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் கல்விக் கொள்கையை எதிர்ப்பதாக சொல்லி திராவிட மாடல் கல்விக் கொள்கை என்று ஒரு குழுவை அமைத்திருந்தார்கள். அந்த குழுவில் இருந்த ஜவஹர் அவர்கள் கல்வியாளர், சிறந்த ஒரு கல்வியாளர். அவர் அதில் இருந்து இதையே அவர்கள் மாற்றி எழுத சொல்லுகிறார்கள் என்று சொல்லி குற்றச்சாட்டை வைத்துவிட்டு அவர் அதிலிருந்து ராஜினாமா செய்தார். அது மட்டுமல்ல, கல்வி என்று ஒரு சேனல் இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அந்த சேனலில ஆர் எஸ் எஸ் ஒரு உறுப்பினரை சாணக்கியா என்று ரங்கராஜ் பாண்டையால் நடத்தப்படுகிற அந்த யூடியூப் சேனலுடைய உதவி ஆசிரியராக இருந்தவரைத்தான் நியமனம் செய்தார்கள். பிறகு இங்க இருக்கிற கல்வியாளர்களும் திராவிட கழகத்துக்காரர்களும் ஆட்சேபனை தெரிவித்த பிறகு என்ன சொல்லுகிறார்கள், எங்களுக்கு அவர் அந்த இடத்தில் இயக்கத்தில் இருப்பது எங்களுக்கு தெரியாது என்று சொன்னார்கள். அதே போல் சேசாத்திரி நியமித்தார்கள். அவர் அண்ணாவையே விமர்சித்தார். அதற்கு பிறகு அவரை விளக்கினார்கள். ஆகவே ஒரு புறத்திலே இவர்கள் அவர்களை எதிர்க்கிறார்கள், ஆனால் அவருடைய கொள்கையை மிக அமைதியாக கடைபிடிக்கிறார்கள். இங்கே வந்த கல்வி கல்வி அமைச்சர், மத்திய அமைச்சர் என்ன சொன்னார் என்றால், இந்தியாவிலேயே தேசிய கல்விக் கொள்கையை முறையாக அமல்படுத்துவது தமிழ்நாடு அரசுதான் என்று அவர் சொன்னதை நீங்கள் தான் எங்களுக்கு பத்திரிகையின் மூலமாக சொன்னீர்கள். ஆகவே அப்ப எதை சொல்லுகிறார்களோ அதற்கு நேர்மாறாக குலக்கல்வி திட்டத்தை அவன் கொண்டு வருகிறார் என்று சொல்லி அந்த குலக்கல்வி திட்டத்திற்குரிய அஸ்திவாரங்களை போடுகிறார்கள். இந்த பி எம் ஸ்ரீ கல்வி ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கிறார்கள் இப்பொழுது. அது இனி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசு கல்வி நிலையங்கள் முழுவதுமே அதுபோல் மாற்றப்படும். இந்துத்துவாவினுடைய அந்த கல்விக் கொள்கைகளை இங்கே கடைபிடிக்க ஆரம்பிப்பார்கள். ஆகவே இது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சியிலே தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் அங்கே ஒரு முகமும் இங்கே ஒரு முகமும் காட்டி மக்களை ஏமாற்றுகிறார்கள். ஆகவேதான் ஒரு தவறான இடத்திலே இருந்து அந்த தவறான இடத்திலே இருந்து திரும்பி வந்து நாங்கள் இருந்தது தவறான இடம்தான், அதிலே இருந்து விடுபட்டு விட்டோம், இனிமேல் அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று திரும்பி வந்தவர்களை வரவேற்கிறோம். எவ்வாறு கோவலன் மாதிரியை விட்டு வெளியே வந்த பிறகு கண்ணகி எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக மதுரை பயணித்தார்களோ அந்த நிலையில்தான் அதிமுகவை நாங்கள் பார்க்கிறோம்.